القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وقال الملأ الذين استكبروا من قومه لنخرجنك يا شعيب. صدق الله العظيم. இன்றைய பகுதியில் ஜுசு ஒன்பதை குறித்து பார்க்கவிருக்கிறோம். நேற்றைய பகுதியில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமை குறித்த ஒரு சில செய்திகளை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக ஷுஐப் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய ஊராரினால், ஊர் பெரியவர்களினால், ஊர் தலைவர்களினால் விடப்பட்ட அந்த மிரட்டலை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அவருக்கு இரண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது. ஒன்று, நீங்கள் கர்வாப்சி வந்துடணும், நீங்கள் உங்களுடைய பழைய மதத்திற்கு நீங்கள் வந்துவிட வேண்டும், நீங்கள் எதனின் பால் மக்களை அழைக்கிறீர்களோ அதனை விட்டுவிட வேண்டும். இல்லைன்னா நீங்கள் இந்த ஊரிலிருந்து விர விரட்டப்படுவீர்கள், உங்கள் மேலே சிஏஏ போடப்படும் என அவர்கள் மீது என்னது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் மீது அவர்கள் விடுத்த அந்த எச்சரிக்கை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் எதற்கும் பணியாதவராக, தன்னுடைய ஓரிரை கொள்கையில் எந்த விதமான சமரசமும் செய்யாதவர்களாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இறுதியில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமும் அவரை அவரோடு சேர்ந்து ஈமான் கொண்டவர்கள் மாத்திரமே எனது பாதுகாக்கப்பட்டார்கள். பிற மக்கள் எல்லாம் பெரும் நிலநடுக்கத்தின் மூலமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், அவர்கள் வீடுகளில் சாய்ந்து கிடந்தார்கள் என்ற அந்த காட்சியைத்தான் வரலாற்றில் பார்க்க முடிகிறது என அல்லாஹ் இந்த ஐந்து நபிமார்களுடைய வாழ்க்கையின் சுருக்கத்தை சுருக்கமாக சொல்லிவிட்டு இப்பொழுது இந்த குறைஷிகளை நோக்கி அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். இது போல எத்துணை ஊரார்களை அல்லாஹ் இதற்கு முன்னால் எத்துணை ஊர்கள் என்னது இப்படி அழிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை ஊர்களுக்கு அல்லாஹ் பிரளயங்களையும் அல்லாஹ் கஷ்டங்களையும் கொடுத்தான். எதற்காக? அவர்கள் அடிபணிந்து அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதனை அவர்கள் மறுத்த பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனை வந்தது என்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கவில்லையா? கேட்டுவிட்டு அல்லாஹ் இப்பொழுது இந்த ஊராரை நோக்கி, குறைஷிகளை நோக்கி கேட்கிறான். இதற்கு முன்னிருந்த சமூகங்களுக்கு தண்டனை வந்ததுன்னா உங்களுக்கு பிறகு உங்களுக்கு தண்டனை வராமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என நினைக்கிறீர்களா? பகலிலோ இரவிலோ இறைவனுடைய தண்டனையிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றவர்களாக நீங்கள் உங்களை கருதுகிறீர்களா என்ற அந்த செய்தியை அல்லாஹ் இங்கே முன்வைக்கிறான். அந்த செய்தியை சொல்வதற்காக இந்த ஐந்து நபிமார்களுடைய வரலாறுகளை தொடர்ச்சியாக பார்த்தோம். இதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குரானில் பல இடங்களில் மிக ஏறத்தாழ சுமார் முப்பது இடங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாமை குறித்த வரலாறை பார்க்கலாம். அதில் பத்து இடங்களில் மிக நீண்ட வரலாறுகள், அந்த பத்திலும் மூன்று இடங்களில் மிக மிக நீண்ட வரலாறுகளாக அல்லாஹ் பேசுவதுண்டு. அப்பட் அவ்வாறு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதியை தான் இங்கே பார்க்கிறோம். ஒரு நீண்ட வரலாறை மூசா அலைஹிஸ்ஸலாமை குறித்த ஒரு நீண்ட பகுதி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கும் அவர்களுடைய மந்திரியில் மந்திரி சபையில் உள்ளவர்களுக்கும் தாவா செய்வதற்காக பணிக்கப்பட்டு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற அந்த செய்தியும், அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் அவர்கள் முன்வைத்த அந்த தாவத்தை குறித்தும் இங்கே அல்லாஹ் பேசுகிறான். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு இரண்டு மோஜிசாக்கள், இரண்டு அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டன. ஒன்று, அவர் தன்னுடைய கைத்தடி பாம்பாக மாறக்கூடிய அந்த அத்தாட்சி, இன்னொன்று தன்னுடைய கையை எனது ஜோ மிக மிகுந்த பிரகாசமிக்கதாக ஆகக்கூடிய இந்த இரண்டு அத்தாட்சிகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்வைத்தார்கள். இந்த இரண்டு அத்தாட்சிகளை பார்த்தவர்கள் அவர்கள் மீது வைத்த க இன் ஹாதால சாஹிருன் அலீம், பெருந்த மிக கைத்தேர்ந்த என்னது சூனியக்காரராக இருக்கிறார் என்றுதான் எனது மூசா அலைஹிஸ்ஸலாமை நோக்கி அவர்கள் சொன்னார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வைத்த அந்த அத்தாட்சிக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக மந்திரி சபையினரால் ஃபிரௌனுக்கு இப்படி ஒரு அட்வைஸ் செய்யப்படுகிறது. ஒரு நாளில் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மந்திரிகளையும் நாம் அழைக்கலாம், எல்லா மந்திரம் செய்யக்கூடிய அன்னை எல்லா மாந்திரிகர்களையும் அழைக்கலாம், அன்று போட்டி நடத்தலாம், அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வரட்டும், யார் உண்மையில் மிக கை தேர்ந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்னும் பொருட்டு அவர்கள் இந்த இந்த ஏற்பாட்டிற்கு வருகிறார்கள். அங்கே அதுவரை ஊரில் பெரும் தண்டோரா அறிக்கப்படுகிறது. ஊரில் இருக்கக்கூடிய பெருந்த கை தேர்ந்த சூனியக்காரர்கள் எல்லாம் சங்கமிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது சூனியக்காரர்கள் எல்லாம் தங்களுக்கு பண பணத்தாசையும் அவர்களுக்கான ஆட்சியில் பங்கும் இருக்கும் என அவா கொண்டு வந்திருந்த அவர்கள் எல்லாம் அவர்கள் தத்தமது வித்தைகளை ஊரார் முன்னால் என்னது காட்டினாங்க, கண்கட்டி வித்தைகளை காட்டினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சற்றே என திடுக்கம் கொள்ள அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். ரபனா அஃப்ரிஹலைனா சப்ரம் வத்த வஃபனா முஸ்லிமீன் என என்ன என சொல்லக்கூடிய அந்த துவாவை அந்த மந்திரி அந்த மாந்திரிகர்கள் இறுதியில் என்னது அவர்கள் இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து விட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அசாவை போட அந்த அசா பாம்பாக மாறி அவர்கள் செய்திருந்த எல்லா மந்திரங்களையும் என்னது விழுங்கியதை பார்த்த பிறகு அந்த மாத்திரத்திலேயே அந்த சூனியக்காரர்கள் அனைவர்களும் ஈமான் கொள்கிறார்கள். அவர்கள் கேட்ட அந்த துவாவை தான் நான் உங்களுக்கு ஓதி காட்டினேன். இப்படி யாரை கேட்டு இங்கே ஃபிரோன் மிகுந்த கோபம் கொள்கிறான். ஃபிரோன் இப்படி நினைக்க ஆரம்பிக்கிறான், உங்களுக்கு குருவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் இருந்தாரா, அவர்தான் உங்களை ஏவி விட்டாரா, இந்த பூமியில் குழப்பம் ஏற்படுத்துவதற்காக ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சதி செய்கிறீர்களா, அப்படி சதி செய்தால் உங்களை நான் மாறுகை மாறுகால் வாங்குவேன் என எச்சரிக்கை செய்தும் அவர்கள் தங்கள் ஈமானில் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளவில்லை என அவர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இது ஒரு பகுதி. இந்த காட்சியை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் அடுக்கடுக்காக இதற்கு பிறகும் அடுக்கடுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமிற்கு நிறைய ஃபிரோனுக்கு படிப்பினை சொல்லும் விதமாக ஒன்பது அத்தாட்சிகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டுகிறார்கள். அதில் ஒன்று அவர்களுக்கு என்னது வெட்டுக்கிளிகள் என்னது அனுப்பப்பட்டன. அதற்கு பிறகு பேன், எங்கு பார்த்தாலும் என்னது பேன்களை கொண்டு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். தவளை கொண்டு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய நீர்நிலைகள் எல்லாம் இரத்தமாக மாறியது. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக பல அத்தாட்சிகள் காட்டப்பட்டது. எப்பொழுதெல்லாம் இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனை வருகிறதோ ஓடோடி மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் வருவார்கள், இதிலிருந்து நீங்கள் எங்களை காப்பாற்றி தந்தால் நாங்கள் உங்களுடைய மார்க்கத்தை தழுவிக் கொள்கிறோம், உங்களுடைய செய்தியை ஏற்றுக்கொள்கிறோம் என. அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டு அந்த ப்ராப்ளமிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிக்கப்பட்டால் பிறகு அவர்கள் அப்படி சொல்லாதவர்களைப் போல அவர்கள் எனது முகம் திரும்பி சென்றார்கள் என்ற அந்த செய்தியும், இறுதியாக கடலில் கறக்க முயன்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சகாக்களையும் பின்தொடர்ந்து வந்த ஃபிரோன் அவர்கள் அனைவரும் அஹரக்னா ஃபில் யம்மி, அவர்கள் அனைவர்களும் மூழ்க மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்ற அந்த செய்தியும், இதற்கு இந்த திட்ட இந்த இந்த மூழ்கடிப்புக்கு பிறகு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்ல, அவுரஸ்னல் கௌமல்லசி இந்த கேனு யுஸ்தஸஃபூன, யார் பலவீனமானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் கையில் இந்த இந்த பூமியின் ஆட்சி அதிகாரத்தை தருவதற்கு அல்லாஹ் முடிவு செய்தான். அதன் பேரிலேயே இந்த இந்த நிகழ்வுகள் நடந்தது என அல்லாஹ் மைனாரிட்டிகளாக இருந்த பனி இஸ்ரவேலர்களுக்கும் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமிற்கும் அந்த ஊரினுடைய ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்ற அந்த பகுதியை முதல் பகுதியாக நாம் பார்க்கிறோம். இப்போ கடலிலிருந்து கடந்து வந்துவிட்ட சுமார் ஏறத்தாழ சுமார் பத்து லட்சம் நபர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடன் வந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இப்படி கடலில் விழுந்து க கடந்து வந்த இவர்கள் காளை கன்று வணங்கக்கூடிய ஒரு கௌமை பார்க்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கௌமிற்கான தனி தனியாக ஷரியத் வாங்குவதற்காக ஒரு மாத காலம் பயிற்சிக்காக அவர்கள் சென்றிருந்த பொழுது அந்த நாற்பது நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கான தனி ஷரியா ஏட்டு வடிவில் அவர்களுக்கான தோரா கொடுக்கப்பட்டது. இடையில் இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி சென்றிருக்கக்கூடிய தருவாயில் தன்னுடைய சகோதரனான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நியமித்துவிட்டு இந்த கௌமை பார்த்து கொள்ளும்படி சொல்லி அவர்கள் சென்றிருந்தார்கள். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றிருக்கக்கூடிய இந்த பயிற்சி காலத்தினால் மிக பிரபலமான அந்த இன்சிடென்ட் நடக்கிறது. அல்லாஹ்வோடு அவர்கள் உரையாடுகிறார்கள், அல்லாஹ்வை காண வேண்டும் என விருப்பப்படுகிறார்கள். அல்லாஹ் அதற்கு மறுத்து பேசுகிறான், உங்களால் ஒரு காலமும் என்னை காண முடியாது. லன் தரானி இவலாக்கின் உன்சுர் இலல் ஜபலி, என்னை பார்க்க முடியாது, வேண்டுமென்றால் இந்த மலையை பாருங்கள், அதில் என்னுடைய ஜலாலத்தை இறக்குகிறேன் அல்ல. அந்த மலை சுக்கு சுக்காக நொறுங்க அதில் மூர்ச்சையாகி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீழ்ந்து விடக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த தோரா கொடுக்கப்படுகிறது. அதனை எடுத்துக்கொண்டு ஊராருக்கு வருகிறார்கள். இங்கே வந்து பார்த்தா இங்கே மக்கள் எல்லாம் காளை கன்றை வணங்கக்கூடியவர்களாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்லாத சமயத்தில் சாமரி என்னக்கூடிய ஒரு நபர், இவரை குறித்து தௌபா சூரை தௌபா மிக விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதர்கள் அவர்கள் ஊராரிடம் இருக்கக்கூடிய எல்லா செல் தங்கங்களையும் வாங்கி உருக்கி அதன் மூலமாக ஒரு சிலை செய்தான். அந்த சிலைதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இறைவன் என சொன்னான். அதற்கு மக்கள் வழிபட்டார்கள். இந்த இந்த காட்சியை பார்க்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த தோராவை கோபத்தினால் வீசிவிட்டு தன்னுடைய சகோதரனுடைய தாடியை இழுத்து இப்படி கேட்டார்கள், என்ன நடந்தது, இவர்களை இப்படி இந்த நிலையிலா நான் விட்டு சென்றிருந்தேன் என சொல்ல, அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள், என்னை நீங்கள் அவமான என்னை நீங்கள் இழிவுபடுத்தி விடாதீர்கள், எங்களை என்னை இவர்கள் என்னை இவர்கள் ரொம்ப வீக்காக கருதினார்கள், என்னுடைய பேச்சை இவங்க கேட்கல, இவர்கள் என்னை கொலை செய்யவும் முயற்சி செய்தார்கள் என தான் செய்த முயற்சிகளை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு விளக்குகிறார்கள். இதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் சாந்தமடைந்து அவருக்கும் தன்னுடைய ச சகோதரனுக்குமான மன்னிப்பை கேட்கிறார்கள். இதற்கு பிறகு இது இரண்டாவது பகுதியாக பார்க்கிறோம். மூன்றாவது பகுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு மேலும் யக்கீன் வருவதற்காக எழுபது தலைவர்களை தேர்ந்தெடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் என்னது அல்லாவை பார்ப்பதற்காக செல்கிறார், அல்லாவின் பேச்சை கேட்பதற்காக செல்கிறார்கள். சென்ற இந்த எழுபது தலைவர்களும் நாங்கள் அல்லாவை பார்க்க வேண்டும் என ஹுஜ்ஜத் செய்ய அல்லாவின் புறத்திலிருந்து தண்டனை வருகிறது. எழுபது நபர்களும் அங்கே மூர்ச்சையாகிறார்கள். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுக்கு பதிலாக தௌபா செய்து அவர்களுக்கு மீண்டும் எனது உயிர் கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கான ஷரியாவில் இப்படி இடம் இடம்பெற்றதாக அல்லாஹ் சொல்கிறான், ஃபச ஃபச அக்துபுஹா லில்லஸின யத்தகுன யூதூன ஜக்காத், அவர்கள் இறையச்சம் உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் ஜக்காத் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருந்தது என சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய செய்தியை பேசும் பொழுதே இப்பொழுது அல்லாஹ் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்தும் இங்கே பேசுகிறான். வல்லசீன யத்தபியூன ரசூல நபியில் உம்மி அல்லசி யஜீதுனஹு மக்தூபன் இந்தஹும் ஃபி தௌராத்தி வல் இன்ஜீல், இதோ இருக்கிறாரே உம்மி நபியான இந்த தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவரை குறித்த ஏற்கனவே குறிப்புகள் தௌராவிலும் இஞ்சிலும் இருக்கிறதே, அதனை உண்மைப்படுத்தும் விதமாக இந்த தூதர் வந்திருக்கிறார். எனவே இந்த தூதரை நீங்கள் நீங்கள் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு இப்படி கட்டளையிடப்பட்டது, யாமுருகும் பில் மாரூஃப், நீங்கள் நன்மையை ஏவ வேண்டும், யன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் பாவத்திலிருந்து தடுக்க வேண்டும் மக்களை, யுஹில்லு லஹும், அவருடைய பணி என்னவாக இருக்கும், அவர் தூய்மையானவற்றை எல்லாம் ஹலாலாக்குகிறார் மனிதர்களுக்கு, யுஹர்ரிமு அலைஹிம் ஹபாயிஸ, அசுத்தமானவைகளை எல்லாம் அவர் தடுக்கிறார், தடுப்பவராக இந்த தூதர் இருக்கிறார். வயசு அன்ஹும் இஸ்லாஹும், தங்களுடைய முதுகுகளில் சுமைகளாக இருந்த அந்த ஷரியா சட்டங்களை எல்லாம் இவர் உடைத்தெறிகிறார், அந்த மனித பழக்கங்களை எல்லாம் உடைத்தெறிகிறார். அல்லத்திக்கான ஃபல்லசீனாமுனு, பிறகு எவர்கள் ஈமான் கொண்டார்களோ பிஹி, இவரை கொண்டு வ அஸ்ஸருஹு, அவருக்கான இஸ்ஸத், அவருக்கான கண்ணியத்தை தாருங்கள், வ நஸருஹு, அவருடைய பணியில் அவருக்கு உதவி செய்யுங்கள், வத்தபவு நூறு, பிறகு நீங்கள் பின்பற்றுங்கள் இறைவனுடைய அந்த நூரை, அதாவது குர்ஆனை பின்பற்றுங்கள் என இந்த தூதருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்தெல்லாம் இங்கே பேசுகிறார். இதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மூன்றாவது பகுதி வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுக்கான தண்ணீர் ஏற்பாடுகளை, பன்னிரண்டு ஊற்றுக்களை பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஊற்றுகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றுத் தருகிறார்கள். இவர்கள் ஒரு ஊரை கடக்கிறார்கள். அந்த ஊரில் சென்று நீங்கள் ஜிஹாத் செய்யுமாறு கட்டளையிட அதற்கு இவர்கள் மறுக்கிறார்கள் என்ற அந்த காட்சிகளை எல்லாம் பதிவு செய்ய, ஆற்றின் பக அருகாமையில் சப்த் சனிக்கிழமைகளில் மீன் பிடிப்பதற்கான தடை உத்தரவுகளை அவர்கள் மீறுகிறார்கள் என்ற அந்த காட்சியும், யாரெல்லாம் தடை உத்தரவுகளை மீறுகிறார்களோ இந்த மூன்று தரப்பினர்களாக அந்த ஆற்றில் நடந்து கொள்ள ஒன்று, ஒரு சிலர் இந்த தடைகளை மீறுகிறார்கள், ஒரு சிலர் அதில் ஈடுபடாமல் தடைகளை மீறுபவர்களை வேடிக்கை பார்க்கிறார்கள், மூன்றாவது நபர்கள் தடையை மீறுபவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். அவர்களை நோக்கி அவர்கள் சொல்ல, ஏன் நீங்கள் எச்சரிக்கை செய்கிறீங்க என கேட்டால், மாசிரத் இலா ரப்பிக்கும், நாங்கள் மறுமை நாளில் அல்லாவிடம் எக்ஸ்கியூஸ் சொல்ல வேண்டாமா, நான் எங்களுடைய ஆதாரம் வைக்க வேண்டாமா, நான் மக்களை பாவம் செய்யும் பொழுது தடுத்தவனாக நான் இருந்தேன் என்பதை சொல்வதற்காக அவர்கள் என்னை தடுத்தார்கள். பிறகு அல்லாவிடமிருந்து தண்டனை வந்தது. யார் அவர்கள் தடையில் ஈடுபட்டார்களோ வேடிக்கை பார்த்தவர்கள் இருவரும் எனது அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். யார் அவர்களை தடுக்க முயற்சி செய்தார்கள் அவர்கள் மாத்திரம் என தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்ற அந்த பகுதிகளை எல்லாம் அல்லாஹ் இங்கே இங்கே முன்னுரையாக பேசுகிறான். இங்கே பனி இஸ்ரவேலர்களுக்கு இதுவும் நினைவுபடுத்தப்படுகிறது. அவர்கள் பிறக்கும் பொழுது அவர்கள் ரூஹுகளாக இருந்த பொழுது அலஸ்தும் பிரப்பிக்கும், நான் உங்களது இறைவன் இல்லையா என அல்லாஹ் கேட்ட அந்த கேள்வியும், அதற்கு ரூஹுகளாக இருந்த பொழுது காலுபலா ஷஹீத்னா, நாங்கள் உண்மையாக சாட்சி சொல்கிறோம், நீ எங்களது இறைவனாக இருக்கிறாய் என என அவர்கள் ரூஹுகளாக இருந்த பொழுது செய்த அந்த சத்தியத்தையும் அவர்கள் முறித்தார்கள். இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்து கொடுத்த இந்த நபிக்கு உதவி செய்வதாக சொன்ன அந்த சத்தியத்தையும் இவர்கள் முறித்திருக்கிறார்கள் என மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த பனி இஸ்ரவேலர்களை குறித்த செய்தி மிக நீண்ட விரிவுரையாக பேசி இறுதியாக இங்கே அல்லாஹ் இந்த செய்திகளை சொல்லி இந்த சூரே அல் ஆராஃப் முடிவுக்கு வருகிறது. இங்கே அல்லாஹ் சொல்கிறான், இந்த ஹுசு அஃவல் வ அம்ருபில் உர்ஃபி வ ஆரிஸ் அனில் ஜாஹிலீன், தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி நீங்கள் பாவம் மன்னிப்பு கோருபவர்களாக இருங்கள், நன்மை ஏவுபவர்களாக இருங்கள், முட்டாள்களிலிருந்து விலகி கொள்ளுங்கள் என்ற அந்த செய்தியும், இந்த இந்த செய்தி இந்த குர்ஆன் வெறுமனே கேட்டுவிட்டு போவதற்கான ஒரு சடங்குகளாக இருக்கக்கூடாது. இசா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமீஸ் லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன் மா யூஹா இலைய மின் ரப்பிக்கும், இது உங்கள் இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வஹியாக இருக்கிறது. ஹாதா பசாயிரு மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒளியாகவும் தெளிவான பாதையாகவும் இருக்கிறது. ரஹமத் லிகௌமி யூகினூன், இது ஃபுட் ஃபார் தாட்டாக இருக்கிறது, இது ஃபுட் ஃபார் ஆக்ஷனாக இருக்கிறது. ஏன்னா இந்த குர்ஆனை நீங்கள் எவ்வாறு அணுக வேண்டும் என்ற இந்த செய்தியோடு சூரேல் ஆராஃப் நிறைவு பெறுகிறது. இறுதியாக இதற்கு பிறகு இந்த பிந்திய பகுதியில் சூரேல் அன்ஃபால் தொடங்குகிறது. சூரியன் அன்ஃபால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்ரு போரை ஒட்டி அனுப்பப்பட்ட அந்த அந்த சூறாவை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருந்தது. அபு சுஃபியான் தலைமையில் நார்த்திலிருந்து சனாவிற்கு ஷாமுக்கு செல்லக்கூடிய அந்த ட்ரேட் கேரவனை என்னது அட்டாக் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தது. இன்னொரு வாய்ப்பு அபுஜஹலின் தலைமையில் பெரும் படையுடன் வந்த அவர்களை எதிர்ப்பதற்கான அந்த வாய்ப்பு இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெற்கே வரக்கூடிய அபுஜஹலை நோக்கி வரக்கூடிய அந்த படையை எதிர்த்து போரிடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதன் பிரகாரம் நாம் தெரிந்த எனது முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரில் ஈடுபடுகிறார்கள். மலக்குமார்கள் உதவியுடன் அந்த போர் வெற்றி கொள்ளப்படுகிறது. அந்த கா அந்த காட்சியை குறித்து அல்லாஹ் இந்த சூரிய இந்த சூறாவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பேசுகிறான். எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அல்லாவின் புறத்திலிருந்து மறைமுகமான உங்களுக்கு உதவி வரும் என்ற அந்த காட்சிகளைத்தான் இந்த பகுதிகள் பேசுகிறது. மிக குறிப்பாக வத்தகு ஃபித்னத்து லா துசீபுல் லஸீன ஸலமு மின்கும் ஹாஸா, நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய சோதனை வெறுமனே பாவம் செய்பவர்களுக்கு மாத்திரம் வராது, பா அந்த பாவம் செய்பவர்களை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவர்களுக்கும் சேர்ந்தும் தான் எனது அல்லாஹ்வுடைய தண்டனை வரும் என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. இறுதியாக எதற்காக இந்த போர்கள் செய்யப்பட வேண்டும்? அநியாயங்கள் ஒழிப்பதற்காக. வக்காத்திலுஹும் ஹத்தா லா தகுனு ஃபித்னத்து வ யகூன தீன குல்லிஹி லில்லாஹ். அல்லாஹ் எதற்காக நீங்கள் சண்டையிட வேண்டும்? இங்கே பூமியில் குழப்பம் இல்லாமல் போகக்கூடிய நிலையும், வே ஆஃப் லைஃப், மார்க்கம் அல்லாவிற்குடையதாக ஆறு ஆகுவதற்காக நீங்கள் இந்த போர்களில் ஈடுபட வேண்டும் என்ற அந்த வலியுறுத்தலுடன் இந்த ஜுசுவு நிறைவு பெறுகிறது. வாஹர்.
نور وبيان. القرآن هدي الإيمان. القرآن مسك الختام.